எப்படி இருக்கீங்க? கொஞ்ச காலமாக அந்த வங்கியில் நான் பணம் சேர்த்துக்கிட்டு வந்தேன். கண்டிப்பாக நிறைய வட்டி கிடைக்கும்னு சொன்னாங்க. எப்படியெல்லாம் பணம் சேர்க்க முடியுமோ அப்படியெல்லாம் சேர்த்து பேங்க்கில் போட்டேன். கொஞ்சம் மாதம் கழித்து பேங்க்கில் போய் எவ்வளோ பணம் சேர்த்துருக்கேன்னு பார்த்தேன். அவங்க சொன்ன வட்டி போடல. எனக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹிடன் சார்ஜஸ்னு என்னென்னமோ போட்டிருந்தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த வங்கியில் தொடர்ந்து முதலீடு செய்யறது புத்திசாலித்தனமா? நமக்கு நஷ்டம்னு தெரிஞ்சும் அதே வங்கியில் தொடர்ந்து முதலீடு செஞ்சுட்டு வங்கியை குறை சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. அந்த வங்கியில் தொடர்ந்து பணம் போடுறதும் போடாமல் இருக்கிறதும் நம்ம கையில் தானே இருக்குது. அதே போல தான் நம்ம நேரம், சக்தி மற்றும் அன்பை எங்கே முதலீடு செய்கிறோம் அப்படின்னு கவனிக்கணும். சில நேரம் நம்ம அன்பையும் அக்கறையும் தவறான ஆட்கள் மேலே காமிக்கிறோம். ஆனால் அவங்களோ நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு போயிடுறாங்க. உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நாம் அவங்கக்கிட்ட இருந்து விலகிறதும் தொடர்ந்து அன்பு காட்டுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அவங்கள குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அடுத்த தடவை நான் அவங்கக்கிட்ட ரொம்ப பாசமாக இருந்தேன், ஆனால் அவங்க என்னை கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாங்கன்னு புலம்புறதை விட்டுட்டு அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு பொறுப்பேற்று கொள்ளுங்கள். அடுத்த தடவை உங்களை பார்க்குற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. எதிர்காலம் நல்லதாகவே அமையும். நிகழ்காலத்திற்கு நன்றியுடன் divine contracts.